தமிழகத்தில் கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், தஞ்சை, திருவாரூர் மற்றும் புதுக்கோட்டை என 6 மாவட்டங்களுக்கு இன்று ஆரஞ்சு அலர்ட் விடுக்கப்படுவதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் சிவராமன் வழங்க கேட்கலாம். சிவராமன், வணக்கம். அடுத்த 24 மணி நேரத்திற்கு தமிழ்நாட்டில் மழை முன் அறிவிப்பு என்ன என்பது குறித்து விரிவான தகவல்களை சொல்லுங்க.
வணக்கம். தென்கிழக்கு வங்கக்கடலில் உருவாகி இருக்கக்கூடிய காற்றழுத்த தாழ்வு பகுதி பார்த்தோமேனால் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக உருவாகி இருக்கிறது. இது அடுத்து வரக்கூடிய 24 மணி நேரத்திற்குள் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவும் மாறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இன்றைய தினத்தை பொறுத்தவரை தமிழகத்தின் பெரும்பான்மையான மாவட்டங்களில் தொடர்ந்து கனமழை முதல் அதி கனமழை வரை தொடர்ந்து பெய்து வருகிறது. சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர், காஞ்சிபுரம் உள்ளிட்ட 4 மாவட்டங்களை பொறுத்தவரை காலை முதலே பரவலான மிதமான மழை பெய்து வருகிறது. ஒரு சில இடங்களில் பார்த்தோமேனால் கனமழையானது பதிவாகி இருக்கிறது. இன்றைய தினம் 6 மாவட்டங்களுக்கு இந்த ஆரஞ்சு அலர்ட் எச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருக்கிறது. கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர், புதுக்கோட்டை உள்ளிட்ட 6 மாவட்டங்களுக்கு இன்று ஆரஞ்சு அலர்ட் எச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருக்கிறது. நாளை தஞ்சாவூர், திருவாரூர், புதுக்கோட்டை, அரியலூர் உள்ளிட்ட 4 மாவட்டங்களுக்கும் அதே போன்று நாளை மறுதினம் பார்த்தோமேனால் 23 மாவட்டங்களுக்கு மஞ்சள் நிற எச்சரிக்கையும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இன்றைய தினத்தை பொறுத்தவரை டெல்டா மாவட்டங்கள் பரவலாக மழை பெற்று வருகிறது. அதே போன்று வட கடலோர மாவட்டங்களான இந்த கடலூர், புதுவை, அது காரைக்கால் உள்ளிட்ட அந்த வட கடலோர மாவட்டங்களும் தொடர்ந்து இந்த மழைப்பொழிவானது இருந்து வருகிறது. அடுத்த 2 தினங்கள் பார்த்தோமேனால் பரவலான மழை இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று மற்றும் நாளை இந்த 2 தினங்களும் பார்த்தோமேனால் ஒரு 6 மாவட்டங்கள் டெல்டா மாவட்டங்களை ஒட்டியிருக்கக்கூடிய அந்த வட கடலோர மாவட்டங்களில் கனமழை பெய்யலாம் என்பதனால் தற்பொழுது முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுப்பதற்கான அந்த உத்தரவு தற்பொழுது பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. பேரிடர் மேலாண்மை துறை சார்பாகவும் மாவட்ட ஆட்சித்தலைவர்களுக்கு கடிதம் அனுப்பப்பட்டு அவர்கள் தகுந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுப்பதற்கான அந்த உத்தரவும் பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று இன்றைய தினத்தை பொறுத்தவரை பார்த்தோமேனால் மஞ்சள் நிற எச்சரிக்கையும் ஒரு சில மாவட்டங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதாவது டெல்டா மாவட்டங்களை உள்ளடக்கி இருக்கக்கூடிய அந்த உள் மாவட்டங்கள் பார்த்தோமேனால் புதுக்கோட்டை, திருச்சி, மதுரை உள்ளிட்ட அந்த உள் மாவட்டங்களுக்கு இன்றைய தினம் மஞ்சள் நிற எச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த பகுதியை பொறுத்தவரை பார்த்தோமேனால் கனமழை பெய்யலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. இன்றைய தினத்தை பொறுத்தவரை இந்த ஆரஞ்சு நிற எச்சரிக்கை கொடுத்திருக்கக்கூடிய அந்த 6 மாவட்டங்களுக்கு பார்த்தோமேனால் 15 சென்டிமீட்டரிலிருந்து 20 சென்டிமீட்டர் வரை மழை பொழிவு இருக்கலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஒரு சில இடங்களில் அதீத கனமழை என்று சொன்னால் 20 சென்டிமீட்டரிலிருந்து 25 சென்டிமீட்டர் வரை மழைப்பொழிவு இருக்கலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. மற்ற சென்னை உள்ளிட்ட பகுதிகளை பார்த்தோமேனால் கடந்த ஒரு காலை 8:30 மணி முதல் மாலை 4:30 மணி வரை பார்த்தோமேனால் சராசரியாக ஒரு 6 சென்டிமீட்டரிலிருந்து 8 சென்டிமீட்டர் வரை மழைப்பொழிவு பதிவாகி இருக்கிறது.
இன்றைய தினம் மயிலாடுதுறை மாவட்டத்திற்கு மட்டும்தான் விடுமுறை விடப்பட்டது. தஞ்சாவூர், திருவாரூர் அந்த மாவட்டம், அந்த டெல்டா மாவட்ட பகுதிகளுக்கு விடுமுறை விடப்படாதனால் வந்து பார்த்தோம்னால் பள்ளி செல்லக்கூடிய மாணவர்கள் வந்து கடுமையாக பாதிக்கப்பட்டனர். அவர்கள் மழையில் நனைந்து கொண்டே பள்ளிக்கு செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் நிலவுச்சு. நாளைய தினத்தை பொறுத்தவரை அனைத்து வித முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளையும் மேற்கொள்ளுமாறு மாவட்ட ஆட்சித்தலைவர்களுக்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. விடுமுறை குறித்த அறிவிப்பு இன்று இரவு அல்லது நாளை காலை வரலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. சங்கரி.
சிவராமன், நாளை 23 மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதே, இது குறித்து விரிவான தகவல்கள் என்ன?
அதாவது காற்றழுத்த தாழ்வு பகுதி நாளை ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறலாம் என எதிர்பார்க்கப்படுவதனால் டெல்டா பகுதிகள் மட்டுமல்லாது டெல்டா பகுதிகளை ஒட்டியிருக்கக்கூடிய அந்த உள் மாவட்டங்களும் பரவலான மழைப்பொழிவு இருக்கலாம் என எதிர்பார்க்கப்படுவதனால் 23 மாவட்டங்களுக்கு அந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் உள்ளிட்ட 4 மாவட்டங்கள், அதே போன்று விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, கடலூர், பெரம்பலூர், திருச்சிராப்பள்ளி, சிவகங்கை, ராமநாதபுரம், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், கோயம்புத்தூர் உள்ளிட்ட அந்த உள் மாவட்டங்கள், தேனி, திண்டுக்கல், கரூர், மதுரை, விருதுநகர், தென்காசி. அதாவது இந்த மழைப்பொழிவை பார்த்தோமேனால் தமிழகத்தின் பெரும்பான்மையான மாவட்டங்கள் மழைப்பொழிவை பெறக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் இருக்கிறது. பெஞ்சால் புயலை எடுத்துக்கொண்டோமேனால் வந்து பார்த்தோமேனால் புதுவை முதல் சென்னை வரை மட்டுமே மழைப்பொழிவு இருந்தது. ஆனால் இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியினால் தமிழகத்தின் பெரும்பான்மையான மாவட்டங்கள், தென் மாவட்டங்களில் தொடங்கி வட மாவட்டங்கள் வரை, அதுபோது உள் மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள் என அனைத்து மாவட்டங்களுமே மழைப்பொழிவை பெற இருக்கிறது. குறிப்பாக கொங்கு மாவட்டங்கள், கரூர், நாமக்கல், கோயம்புத்தூர், ஈரோடு உள்ளிட்ட அந்த கொங்கு மாவட்டங்களிலும் மழைப்பொழிவு இருக்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த மாவட்டங்களுக்கு மஞ்சள் நிற எச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருக்கிறது. டெல்டா மாவட்டங்களுக்கு பொறுத்தமைனால் ஆரஞ்சு நிற எச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருக்கிறது. நாளைய தினத்தை பொறுத்தவரை, அதாவது இன்று இரவு 7 மணிக்கு இந்த கனமழை துவங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. நாளை இரவு 7 மணி வரை அடுத்து வரக்கூடிய 24 மணி நேரம் என்பது தமிழகத்தில் பெரும்பான்மையான மாவட்டங்கள் வந்து பார்த்தோமேனால் கனமழை முதல் அதீத கனமழை வரை பெய்யலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதில் ஒரு சில இடங்கள் என்று மட்டுமே அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். இதில் தஞ்சாவூர், புதுக்கோட்டை, திருவாரூர், இந்த டெல்டா அதே போன்ற உள் மாவட்டங்கள் இந்த ஒரு சில இடங்களில் தான் அதிக கனமழை பெய்வதற்கான அந்த வாய்ப்பு இருக்கிறது. உள் மாவட்டங்கள் அதே போன்ற கொங்கு மாவட்டங்கள் அந்த பகுதிகளை பார்த்தோமேனால் மிதமான மழைப்பொழிவுக்குத்தான் வாய்ப்பு இருக்கிறது. அந்த பகுதிகளில் தகுந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுப்பதற்கு மாவட்ட ஆட்சித்தலைவர்களுக்கு அறிவுறுத்தல் விடப்பட்டிருக்கிறது. சென்னையை பொறுத்தவரை அடுத்த 2 மணி நேரம் 4 மணியிலிருந்து 6 மணி வரை மிக கனமழை பெய்யலாம் என எச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஏனென்று சொன்னால் கடலோர பகுதிகளை ஒட்டியிருக்கக்கூடிய அந்த உள் மேகங்கள் கடல் பகுதிகளை நோக்கி நகர்ந்து தற்பொழுது உள் மாவட்டங்களுக்கு உள்ளே வருவதனால் சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர் இந்த 3 மாவட்டங்கள் பார்த்தோம்னால் கனமழை பெய்யலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. குறுகிய நேரத்திலே ஒரு 5 சென்டிமீட்டரிலிருந்து 7 சென்டிமீட்டர் வரை மழைப்பொழிவு இருக்கலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதனால் அனைத்து வித முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளையும் எடுப்பதற்கு அந்த உத்தரவும் பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது.
சிவராமன், தற்போது சென்னையில அடுத்த 2 தினங்களுக்கான கனமழை எச்சரிக்கை என்னென்ன?
அதாவது சென்னை பார்த்தோம்னால் இப்போ டிசம்பர் 11, 12 இரண்டு தினங்களுக்குமே வந்து கனமழை இருக்கலாம் என ஏற்கனவே வந்து பார்த்தோம்னால் வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருந்தது. இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியின் நார்த்தன் பேண்ட், அதாவது அந்த வடக்கு பேண்ட் வந்து பார்த்தோம்னால் சென்னை பகுதிகளை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளில் விழுவதனால் சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு அந்த உள் 3 மாவட்டங்களுக்கும் பார்த்தோம்னால் ஒரு கனமழை இருக்கலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஏன்னா டெல்டா போன்ற ஒரு அதீத கனமழை இல்லை என்றாலுமே கூட சென்னை மாவட்டங்களுக்கு ஒரு கனமழைக்கான அந்த வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்படுகிறது. சென்னையை பொறுத்தவரை வந்து டேம்லாம் வந்து பார்த்தா தண்ணி ரொம்ப கம்மியாக இருக்குது. புழல், பூண்டி, செம்பரம்பாக்கம் இந்த 3 டேம் தான் வந்து சென்னைக்கான குடிநீர் ஆதாரம். அந்த டேம்கள்லாம் பார்த்தோன்னா இப்போ தண்ணீர் வந்து பற்றாக்குறையாக இருக்கிறது. இதில் செம்பரம்பாக்கம் மட்டும்தான் ஒரு 19 அடி நீர் இருக்கக்கூடிய ஒரு இருப்பு இருக்கிறது. புழல் அதே போன்று செம்பரம்பாக்கம் இந்த அணைகளை தவிர பூண்டி வந்து பார்த்தோம்னா சென்னைக்கு திருவள்ளூருக்கு முக்கிய நீராதாரமாக இருக்குது. அதனால் இந்த மழை என்பது சென்னை உள்ளிட்ட அந்த வடகடலோர மாவட்டங்களுக்கு ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த மழையாக பார்க்கப்படுகிறது. இந்த 4 மாவட்டங்கள் சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர், காஞ்சிபுரம், KTCC என்று சொல்லக்கூடிய இந்த 4 மாவட்டங்களுக்கும் பரவலான கனமழை இன்று நாளை இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. நாளை மறுதினம் மஞ்சள் நிற எச்சரிக்கை சென்னைக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. 13ஆம் தேதிக்கு பிறகு மழையின் அளவு படிப்படியாக குறையும். அதற்கு அடுத்த கட்டமாக 17, 18 உள்ளிட்ட 2 தேதிகளில் பார்த்தோம்னா இந்த மாவட்டங்களுக்கு மீண்டும் அந்த கனமழைக்கான வாய்ப்பு என்பது இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் சார்பில் தற்போது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி சிவராமன்.